Hi friends, welcome to Raj K Samayal. எல்லோருக்கும் ஹெல்தி வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மீல் மேக்கரை வச்சு இந்த கட்லட் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இதுக்கு இன்னொரு பேரும் சொல்லுவாங்க, சோயா சங்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இது செய்கிறதுக்கு முன்னாடி இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ போடுறது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க இந்த மீல் மேக்கரை வச்சு கட்லட் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு அதை நல்லா சூடு பண்ணிவிட்டு அதில் ஒரு கப் அளவு மீல் மேக்கர் சேர்த்துக்கிறேன். நான் சின்ன மீல் மேக்கர் தான் சேர்த்துக்கிறேன், நீங்கள் பெரிய மீல் மேக்கர் இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேக வச்சுக்கோங்க. இப்போ இந்த அளவு நல்லா வெந்த பிறகு இது ஒரு வடிகட்டி போட்டு எடுத்து ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். அதை நல்லா பச்சை தண்ணி சேர்த்துட்டு இது நல்லா இருக்க பிழிஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சம் கூட தண்ணியே இருக்கக்கூடாது. இந்த மாதிரி நல்லா இருக்க பிழிஞ்சிட்டு ஒரு சொட்டு தண்ணீர் கூட இருக்கக்கூடாது. நல்லா பிழிஞ்சிட்டு ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இதை கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ இந்தளவு நல்லா அரைச்ச பிறகு ஒரு பவுலுக்கு மாற்றியாச்சு. இப்போ அது கூட நாலு Bread எடுத்து இதை நல்லா பொடி பண்ணிக்கிறேன். நல்லா மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு பொடி பண்ணி எடுத்தாச்சு. இதையும் அதோட சேர்த்துக்கலாம். அந்த மீல் மேக்கரோடையே இதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட அரை கப்பளவு கடலை மாவு சேர்த்துருக்கேன். அது கூடவே பொடி பொடியாக கட் பண்ணி வச்ச ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை இந்த இதோட சேர்த்துக்கிறேன். நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சிட்டு சேர்த்துக்கோங்க. வெங்காயம் சேர்த்த பிறகு இது கூடவே ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன் காரத்துக்கு. அது கூடவே கொத்தமல்லி தழை இருக்கு இல்லைங்களா, அதை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு இதோட சேர்த்துக்கிறேன். அது கூட கால் டீஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்துருக்கேன். கால் டீஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். ஒன் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவு சிக்கன் மல மசாலா சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எந்த மசாலா பிடிக்குதோ அதை நீங்கள் சேர்த்துக்கலாம். அது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிட்டேன். இதெல்லாம் நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுக்குவோம். தண்ணீர் வந்து நீங்கள் சேர்க்கவே தேவையில்லை, இதுவே கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. நல்லா பிசைய பிசைய சப்பாத்தி மாவு பதத்துக்கு வந்துடும். தண்ணீர் வந்து சுத்தமாகவே சேர்க்கக்கூடாது. இப்போ இந்தளவு நல்லா பிசைஞ்சு வச்சாச்சு. இதை உருண்டை பிடிச்சி கட்லட் ஷேப்புக்கு நம்ம தட்டி எடுத்து வச்சுக்குவோம். உங்களுக்கு எந்த ஷேப் பிடிக்குதோ, பெருசாக ஆனாலும் பரவாயில்ல, சின்னதாக இருந்தாலும் பரவாயில்ல, கட்லட் ஷேப்புக்கு இந்த மாதிரி தட்டி எடுத்து வச்சுக்குவோம். இப்போ எல்லாத்தையும் தட்டி எடுத்து வச்சாச்சு. இப்போது ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு மைதா மாவை எடுத்து இந்த மாதிரி கரைச்சி வச்சுருக்கேன். அது கூட நாலு Bread துண்டை எடுத்து இதோட நல்லா பொடியாக பொடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதில் டிப் பண்ணி நம்ம பொரிக்க போகிறோம். இப்போ ஒரு கடாயை சூடு பண்ணிவிட்டு அதில் எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு நம்ம தட்டி வச்சுருந்த கட்லெட்டுகளை இந்த மைதா மாவில் டிப் பண்ணிவிட்டு அந்த Bread தூளில் அதை டிப் பண்ணி எடுத்து போட்டு பொரித்து எடுத்துக்கலாம்.
டக்குன்னு ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதெல்லாம் ஒன்று ஒன்றா எடுத்து அதில் டிப் பண்ணி இந்த எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். முப்பது செகண்ட் விட்டு திருப்பி விட்டுக்கோங்க. உடனே திருப்பி விட்டுறாதீங்க. நல்லா உள்ளே இருக்க மசாலாலாம் வேகணும் இல்லைங்களா? நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரையும் நல்லா பொரித்து எடுத்துக்கோங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக் இந்த மாதிரி திருப்பி விட்டுட்டு ஈவனாக வெந்து வர மாதிரி பொரித்து எடுத்துக்கோங்க. பார்த்தீங்களா, இந்தளவு நல்லா பொரிஞ்சிருக்கணும். கலர் நல்லா சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். இப்போ நல்லா உள்ளே கரெக்டாக எல்லாமே வெந்து வந்திருக்கும். இப்போ இதை ஒரு வடிகட்டி போட்டு எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லாத்தையுமே பொரித்து எடுத்தாச்சு. இந்த டிஷ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுலாம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ போடுறது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே வாட்ச் பண்ணிட்டுருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். Thanks for வாட்சிங்.